ஐந்தாம் தமிழர் சங்க உறுப்பினர்களுக்கும் மற்றும் நேயர்களுக்கும் அன்பான வணக்கம். ஈரானில் குர்திஸ்தானை சேர்ந்தவர் 22 வயது இளம்பெண் மாஷா அமீனி ஹிஜாப் சரியாக அணியாததால் காவல்துறையினரால் கொல்லப்பட்ட சம்பவம் அந்நாட்டில் பெரும் பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஈரான் நாட்டு கலாச்சார காவல் குழுவினர் ஹிஜாபை சரியாக அணியவில்லை என்று மாஷா அமீனியை தாக்கியதோடு அல்லாமல் கைது செய்து காவல் நிலையம் கொண்டு சென்றதாகவும், காவல் நிலையத்திற்கு கொண்டு செல்லப்பட்ட அங்கு அவர் மீது தாக்குதல்கள் தொடர்ந்துள்ளனர். இதனால் மயக்கமடைந்த மாஷா அமீனி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். ஆனால் கோமாவில் இருந்த அவர் சென்ற 16/9/2022 அன்று சிகிச்சை பலனின்றி உயிரிழந்திருக்கிறார். அதனால் இளம்பெண் மரணத்திற்கு நீதி கேட்டு மக்கள் தன்னெழுச்சி பெற்று போராடத் தொடங்கினர். அங்கும் நம்மூரைப் போலவே கைது செய்தோம், திடீரென மாரடைப்பு வந்தது, உடனடியாக மருத்துவமனையில் அனுமதித்து சிகிச்சை மேற்கொண்டோம், ஆனால் சிகிச்சை பலனின்றி கைதி உயிரிழந்து விட்டார் என்ற கதையை அரசாங்கத்தின் காவல்துறை தரப்பு கூறியுள்ளது. நாடு முழுவதும் ஹிஜாப் கட்டாயம் எனும் சட்டத்திற்கு எதிராக தொடர் போராட்டங்கள் நடைபெற்று வரும் நிலையில் இந்த படுகொலை சம்பவம் இப்போராட்டத்தை தீவிரப்படுத்தியுள்ளது. ஏற்கனவே மாஷா அமீனியின் சொந்த ஊரான சாக்கேஸ் பகுதியில் அமீனியின் கல்லறைக்கு அருகே திரண்ட பெண்கள் ஹிஜாபை எதிர்த்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த போராட்டத்தில் இதுவரை 5 பேர் கொல்லப்பட்டுள்ளனர். சமூக வலைதளங்களில் ஈரானிய பெண்கள் பலர் தங்கள் எதிர்ப்பை காண்பிக்கும் வகையில் தங்கள் தலைமுடியை வெட்டி எறிந்தும் ஹிஜாபை எரித்தும் பதிவிட்டு வருகின்றனர். ஈரானில் நடக்கும் இந்த விடயத்தை நாம் நம் நாட்டில் நிகழ்ந்த பல காவல் நிலைய படுகொலைகள், இளம் பெண்கள் மீதான சடங்கு, நரபலி கொலைகள் போன்றவற்றுடன் தொடர்பு படுத்தி அணுக வேண்டும். இதன் மூலம் உலக வல்லாதிக்க சக்திகள் உலக அளவில் தங்கள் கொடுஞ்செயல்களை நிகழ்த்திய வண்ணம் உள்ளனர் என்று புரிந்து கொள்ள முடிகிறது. இது போன்ற சடங்கு கொலைகளுக்கான எதிர்ப்பு மக்களிடையே எழத் தொடங்கியுள்ளன. இத்துடன் இன்றைய செய்தி நிறைவடைகின்றது. நமது செய்திச் சேவையை மேம்படுத்தவும் மேலும் பல புதிய நலத்திட்டங்கள் கொண்டு வரவும் ஐந்தாம் தமிழர் சங்கத்தை ஆதரித்து இணையுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.